ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. இப்போ ஒர்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வர பதினாறாம் தேதி லான்ச்சிங் ஆக போகுது. மறக்காமல் கலந்துக்குங்க. பதினாறு மூணு இருபத்தி அஞ்சு இந்த மந்தில் கண்டிப்பாலுமே நீங்கள் எல்லோரும் வந்து சைட்டை விசிட் பண்ணணும். ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டிங்க. விநாயகா மிஷனுக்கும் அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் காலேஜுக்கு அருகாமையிலும் நம்மளுடைய பிரம்மாண்டமான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த ரீலை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லா காலேஜ் பேக் சைடில் அன்னபூர்ணா பொறியியல் கல்லூரிக்கு ஆப்போசிட்டில் எல்லாமே நியரஸ்ட்டாக நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால கூடிய விரைவில், அதாவது ஆல்ரெடி ஒரு ப்ரைமான லொக்கேஷன், இன்னும் எதிர்காலத்தில் ஒரு ப்ரைமான லொக்கேஷனாக மாறப்போகுது ஃபேர்லேண்ட்ஸ். கண்டிப்பாலுமே இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்களுக்கான பிளாட்டை தேர்வு பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தினுடைய ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு தினம் தினம் வேணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேலம் மாவட்டத்தில், அதாவது சேலம் to Kovai செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜுக்கு அருகாமையிலும், அருகாமையில் ஆப்போசிட்லேயே லா காலேஜுக்கு பேக் சைட்லேயும் நம்மளுடைய பிரம்மாண்டமான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு வர்ற பதினாறாம் தேதி லான்ச் ஆக போகுதுங்க. மறக்காமல் எல்லோருமே கண்டிப்பாக நம்ம சைட் விசிட்டில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஒரு பட்ஜெட் விலையில், அதுவும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. இப்போ ஒர்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வர பதினாறாம் தேதி லான்ச்சிங் ஆக போகுது. மறக்காமல் கலந்துக்குங்க. பதினாறு மூணு இருபத்தி அஞ்சு இந்த மந்தில் கண்டிப்பாலுமே நீங்கள் எல்லோரும் வந்து சைட்டை விசிட் பண்ணணும். ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டிங்க. விநாயகா மிஷனுக்கும் அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் காலேஜுக்கு அருகாமையிலும் நம்மளுடைய பிரம்மாண்டமான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த ரீலை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லா காலேஜ் பேக் சைடில் அன்னபூர்ணா பொறியியல் கல்லூரிக்கு ஆப்போசிட்டில் எல்லாமே நியரஸ்ட்டாக நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால கூடிய விரைவில், அதாவது ஆல்ரெடி ஒரு ப்ரைமான லொக்கேஷன், இன்னும் எதிர்காலத்தில் ஒரு ப்ரைமான லொக்கேஷனாக மாறப்போகுது ஃபேர்லேண்ட்ஸ்.